நாட்டின் எழுபத்தி நான்காவது சுதந்திர தினம் முன்னிட்டு டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. டெல்லியில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செங்கோட்டைக்கு வந்தடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட தலைவர்கள் வரவேற்பு அளித்தனர். எழுபத்தி நான்காம் ஆண்டு சுதந்திர தின விழாவையொட்டி முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை நரேந்திர மோடி ஏற்றார். டெல்லி செங்கோட்டையில் ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்படும். முப்படைகளின் அணிவகுப்பு, பல்வேறு துறைகளின் சாதனைகளை விளக்கும் வாகனங்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் என மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு கொரோனா அச்சுறுத்தல் காரணமாக வழக்கமான பல்வேறு நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டு சமூக இடைவெளி, கொரோனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என மிகவும் எளிமையாக கொண்டாடப்பட்டது. இதன்படி டெல்லி செங்கோட்டையில் நடக்கும் எழுபத்தி நான்காவது சுதந்திர தின விழாவில் ஏழாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி தேசிய கொடியை ஏற்றினார். டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்த பின் நரேந்திர மோடி உரையாற்றினார். சுதந்திர தின போராட்ட வீரர்களின் தியாகத்தை நினைவு கூறும் நாளே சுதந்திர தினம். சுதந்திரத்திற்காக போராடிய தியாகிகள், வீரர்களை வணங்குவதற்கான சந்தர்ப்பம் இது. நாட்டு மக்கள் அனைவருக்கும் எனது சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லையில் உள்ள பாதுகாப்பு வீரர்களுக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கொரோனாவால் உயிரிழந்தவர்களுக்கு நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துக் கொண்டார். கொரோனாவிற்கு எதிராக அனைவரும் ஒன்றிணைந்து போராடுவோம். கொரோனாவிற்கு எதிராக போராடும் முன்கள பணியாளர்களுக்கு நன்றி. நம் நாட்டிற்காக போராடிக் கொண்டிருக்கும் முன்கள பணியாளர்களுக்கு என் வீர வணக்கம். கொரோனாவிற்கு எதிரான போரில் இந்தியா நிச்சயம் வெற்றி பெறும். கொரோனா காலத்தில் எண்ணிலடங்காத வெண்டிலேட்டர்களை இந்தியாவில் உருவாக்கியிருக்கிறோம். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைய கனவு காண்போம். கொரோனா பாதிப்புக்கு மத்தியிலும் சுயசார்பு இந்தியா என்ற இலக்கை நோக்கி நாம் நகர்கின்றோம்.
சுயசார்பு என்பது இன்றைய சூழலில் கட்டாயம் ஆகிவிட்டதாகவும் தெரிவித்தார். உள்ளூர் தயாரிப்புகளுக்கு குரல் கொடுப்போம், ஒரே நாடு ஒரே குடும்ப அட்டை திட்டத்தை விரைவில் அமல்படுத்துவோம் என்றார். விவசாயிகளுக்கு அதிகாரம் அளிக்கப்பட வேண்டும். விவசாயிகளின் செலவுகளை குறைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. விவசாய தயாரிப்புகளை பன்னாட்டு சந்தைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.